வீட்டில் சாப்பாடு செஞ்சிட்டீங்களான்னு கேட்டுருங்க ஒரு வார்த்தை, இல்லை துக்கப்பட்டுற போகிறாங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்களேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் சவுண்டு பெருசா என் சவுண்டு பெருசான்னு பார்த்துருவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளும் வேத தியானத்தை கண்டு எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 25வது வசனம். கண்களை மூடி நான் ஒரு விஷயம் கூட ஆண்டவர் என்னோடு பேசுங்க ஆண்டவர்னு சொல்லி கேட்போமா? கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்தேன். ஏசப்பா, நான் மனுஷன் குரலை கேட்க வரல, உங்கள் குரலை கேட்க வந்திருக்கிறேன். நீர் என்னோடு பேசுங்க, என்னோட இடைப்படுங்க. நான் அங்கேருந்து போகும்போது வெறுமையாக போகக்கூடாதப்பா. சொல்லுங்கள் எல்லாரும் சொல்லுங்க, நான் அங்கேருந்து போகும்போது வெறுமையாக போகக்கூடாது. நான் எப்படி வந்தனோ அப்படியே நான் திரும்பி போகக்கூடாது. புது பலனை பெற்றுக்கொள்ளணும், புது கிருபைகளை பெற்றுக்கொள்ளணும், புதிய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். புதிய பலனோடு இந்த இடத்த விட்டு நாங்கள் கடந்து போக எங்களுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. பேசுகிற நானும் இல்லை ஆண்டவரே, ஆவியானவரே இந்த இடத்துல இருந்து நம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் இடைப்படுகிறார். உன் நாம மகிமைப்படட்டும், நீ பெருக நாங்கள் சிறுக வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சத்தமாக சொல்லுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்கள் ஒருவர் 1 சாமுவேல் 26:25. அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதை. எத்தனை பேர் பைபிளை கொண்டு வந்திருக்கீங்க? பைபிளை கொண்டு வந்தாங்க, பைபிளை திறந்து பாருங்க. டிவியை பார்த்தீங்கன்னா டிவி அமர்த்தி விட, தெரியாதவங்கன்னா பார்க்கலாம். கையில் பைபிளை தூக்கிட்டு வந்து பைபிளை பயன்படுத்தாமன்னா அப்புறம் எதுக்கு பைபிளை நீங்கள் தூக்கிட்டு வரீங்க? பைபிளை திறந்து பாருங்க. 1 சாமுவேல் 26:25 அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியிலே போனான், சவுல் தன் ஸ்தானத்துக்கு திரும்பி போனான். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த சவுல்னா யார்? சவுல் யார்? எப்படி? ஈசினுடைய குமாரனா சவுலு? ஈசாயா? கீசுடைய குமாரன் சவுல். சவுல்னா வேற யாரு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. யோனத்தானுடைய அப்பா வேற. சொல்லுங்க சீக்கிரமா, ஆண்கள் சைடில் ஒருத்தர் கூட திறக்க முடியுங்களே. சவுல்னா யார்? எப்படி? இஸ்ரவேலின் முதல் ராஜா. கரங்களை தட்டுங்களேன், மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? நல்ல கரங்களை தட்டுங்க அவருக்கு. இஸ்ரவேலில் முதல் ராஜா சவுல். சேர்ந்த தாவீது யாரு?